எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல்ல இப்போ நான் சொல்ல போகிறது என்னென்னு கேட்டீங்கன்னா, பணம் ஒரு பாஷாணம். பணம் வந்து ஒரு அசுரபலம் வாய்ந்த ஒரு விஷயம். ஒரு பணக்கார நண்பர், அவருக்கு ஒரு ஏழை நண்பர் இருப்பாங்க. இந்த ஏழை நண்பர் போய் பணக்காரர்கிட்ட போய் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் போய் ஒரு நாள் ஒரு பணத்தை கேட்டிருக்காரு, கடனா. அப்போ சொல்லியிருக்காரு, நீ என்னோடய உயிர் நண்பன், நான் எப்படி உனக்கு பாஷாணத்தை கொடுக்க முடியும் அப்படின்ட்டுருக்காரு. என்ன அதெல்லாம் பணம் தானே கேட்டேன், நீ என்ன பாஷாணம் கொடுக்குற அப்படின்னு. பணம் வந்து பாஷாணம். இப்போ நான் உனக்கு கொடுத்துட்டேன்னா திருப்பி நமக்குள்ளே ஒரு அன்பும் பாசம் நட்பு போயிடும். அடுத்து வந்து கேட்கும் போதே நமக்கு வந்து இந்த பணம் வந்து பணத்தால் தான் ஒரு குடும்பத்திலேயோ ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை, ஒரு தாய் தகப்பனுக்கு பிரச்சனை, எல்லா நட்பு வட்டாரம் எல்லாத்துலேயும் வந்து பணம் அசுர பணம் வாய்ந்ததுனால பணம் ஒரு பாசனம்னு சொல்கிறோம். அதுதானே. அதனால பணத்தை தேடி போனால் அதே பணத்து மேலே அதிக பக்தி வைக்கக்கூடாது. அடுத்த விஷயம் வந்து கூடா நட்பு கேடு விளைவிக்கும் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? ஒரு பூனையும் ஒரு நரியும் நண்பர்களாக இருந்திருக்காங்க. இந்த நரி என்ன பண்ணியிருக்கு, ஒரு நாள் நண்பா நீ எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு நான் விருந்து வைக்கணும் அப்படின்ட்டு. சரி, என்ன பூனையை அழைச்சிட்டு காட்டுக்கு போனோன்னே நிறைய அங்கே காட்டில் உள்ள மிருகங்களை இதெல்லாம் பறவைகள்லாம் வேட்டையாடி பூனைக்கு சமைச்சு கொடுத்துட்டு திருப்பி வந்து பூனை வந்து நரிக்கு சமைச்சு கொடுக்கணும் இல்லையா? நண்பா நீயே வாங்க ஒரு நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு, நான் உங்களுக்கு விருந்து வைக்கிறேன் அப்படின்னு கூப்பிட்டு வந்துருக்கு. நரியை கூப்பிட்டு வந்து ஒரு வீட்டில் பரண் மேலே ஏறி உட்கார வச்சுட்டு, பரண் மேலே ஏறி உட்கார வச்சுட்டு, நான் இது என்ன பூனை எங்கே போக முடியும், ஒவ்வொரு வீடாக பார்த்து திருடி தானே கொடுத்தாகணும். பார்த்தா நேரம் ஆகிட்டு இரவு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. 10 மணிக்கு ஆகும்னா நரி வந்து ஊழ விட ஆரம்பிச்சு. நரி ஊழ விட ஆரம்பிச்சுன்னா என்ன பண்ணாங்க, அந்த ஊரில் உள்ளவங்களாம் சேர்ந்து ஆஹா நரி ஊருக்குள்ள வந்துன்னா அடித்து சப்பையை நவுத்தி எறிஞ்சிட்டாங்க. அதனால நம்ம நரி நவுந்து வந்து காட்டுக்கு முள்ளமாக போயிருக்கு. போனோன்னா அங்கே உள்ள நரிகள்லாம், அங்கே உள்ள காட்டில் உள்ள நரியெல்லாம் கூடுவாரோடு கூடலாமா அப்படின்னு கேட்டுருக்கு. உடனே இந்த நரியே கூடினால் என்ன அப்படின்ட்டு, கூடுவாறு கூடிய போதும் கூடங்கள் மாடங்கள் ஏறலாமா அப்படின்ட்டு, கூடங்கள் மாடங்கள் ஏறினால் என்ன அப்படின்ட்டு, கூடங்கள் மாடங்கள் ஏறிய போதும் நம்மளுடைய வேதங்கள் மாதங்கள் அங்கு ஓதலாமா அப்படின்னா, நம்ம வேதம்னா நீ ஏன் ஊழையிட்டன்னு கேட்டுருக்கு. ஓதினால் என்ன அப்படின்ட்டு. வேதங்கள் மாதங்கள் மூலம் மோசங்கள் நாசங்கள் நமக்கு வந்துட்டு, அதனால தான் நமக்கு மோசங்கள் நாசங்கள் வந்துட்டு அப்படின்னு சொல்லி அது வந்து கூடா நட்பு கேடு விளைவிக்கிறதுக்கு இதுதான் உண்மையான ஒரு விளக்கம். ரொம்ப பேர் சாதாரணமாக இருப்பாங்க, உண்மையான விளக்கம் அதுதான். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இளைஞர்கள், இப்போ உள்ள இளைஞர்களுக்கு, எப்போ உள்ள இளைஞர்களுக்கும் சரிதான், இந்த காதல்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா?
காதல், ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை விரும்புகிறான். அவன் அந்த பொண்ணு லைக் பண்ணிட்டா அவன் சந்தோஷப்படுவான். அவன் லைக் பண்ணலை, இவனா ஒருதலையானே இவனை ரிஜெக்ட் பண்ணும்போது இவனுக்கு ஒரு ஏற்படுத்துகின்ற ஒரு மன அழுத்தத்தை, ஆதங்கத்தை அந்த பொண்ணை திட்டி எழுதுகிற மாதிரி ஒரு கவிதை. இது இளைஞர்களுக்கு பிடிக்கும். அது அந்த கவிதை உங்களுக்கு சொல்கிறேன். துடுப்பு காலெடுத்து தூரத்தே நீ நடந்தால் வெடிப்பு காணுதடி வேதனையால் என் நெஞ்சம். முந்த களையம் மூஞ்சி முன் வந்து அச்சுறுத்த ஆந்தை விழி இரண்டும் அகலத் திறக்குதடி. சந்த கடையையும் இஞ்சும் குரலோசை வங்கும் சொரியுமாய் வாழ்ந்திருக்கும் நின் மேனி தங்கமென எண்ணுதல் தகுமோ? இத்தனை குறையிருந்தும் ஏதோ பெண் பாவம் என்று பித்தனை போல் சுத்தி வந்த என் முத்தான காதலை முறியடித்த மூதேவி சத்தியமாலும் செத்தாலும் உங்களிடத்தில் மாலையிடேன். அதாவது சீச்சி இந்த பழம் புளிக்கும்னு ஒதுங்குறான் பார்த்தீங்களா, அதுக்காக அந்த ஆதங்கத்தில் எழுதப்பட்ட வரிகள். மீண்டும் ஒரு பதிவில் நம்ம சந்திப்போம்.